Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 6ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு கிழமை. நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை திருவோண விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த திருவோண விரதம் ஆடி மாதத்தில் சோமவார நாளில் வரக்கூடிய திருவோண விரதம். சோமவாரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள், திருவோணங்கிறது பெருமாளுக்கு உரிய நாள். நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு தெய்வங்களுக்கு உரிய நாள். நாளைய இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாமல் சிவபெருமான் வழிபாடு செய்யணும். சிவனும் பெருமாளும் ஒன்று அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில் நாளை நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நாளை நாளை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. நாளை நாளை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கரெக்டாக வந்து இது பண்ணணும். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நாம் பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு செய்து சிவன் பெருமாள் ஒன்று அப்படிங்கிறத புரிந்து சிவன் பெருமாள் ஆசீர்வாதத்தை பெறணும். ஸோ நாளை நாள் இந்த ரெண்டு தெய்வத்தை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொன்று நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் தலையெழுத்தை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க உங்கள் தலையெழுத்து என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கணும். எந்த அளவுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் அந்யோன்யம் பிறக்கும். நாளை நாள் உங்களுக்கு தேவைப்படுவதை கூட நிறைவேற்றி வைக்கலாம். உங்களுக்கு பல நாள் ஆசைகள்லாம் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஆசைகள் எதையும் வந்து நாளை நாள் நிறைவேற்ற முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நாளை நாள் உங்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரேரு. அமையும் போதே அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ நாளை நாள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைங்க. உங்களுடைய தேவைகளும் நிறைவேற்றி கொள்ளுங்க.
அதே போல் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நீங்கள் ஒற்றுமையோடு இருக்கணும். எந்த அளவுக்கு கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நாளை நாள் நீங்கள் உங்களுக்கு ஒற்றுமையை வந்து அதிகரித்து கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய புரிதலானது உண்டாகும். ஒற்றுமைங்கிறது ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் மனவிட்டு பேசுறது, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியிடங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அப்புறம் உயர் அதிகாரிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள நாளை நாள் அனுசரித்து போகணும். உயர் அதிகாரிகளை நாளை நாள் அனுசரித்து போகலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதனால் பாதிப்பு உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை மற்ற விஷயங்கள்லையும் உயர் அதிகாரிகளை நாளை ஒரு நாள் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அப்புறம் பழகக்கூடிய விதத்தில் மாற்றங்கள் நாளை நாள் ஏற்படும். கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் வந்து ஓரளவு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதே போல் வியாபாரத்தில் கூட சில மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நாளை நாள் அக்செப்ட் பண்ணுங்க. நாளை நாள் கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். அதே போல் வெளியூர் தொடர்பான பயணங்களில் விவேகத்தோடு இருக்கணும். எந்த அளவுக்கு விவேகத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு இன்ப நிறைந்த நாளாக அமையும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெள்ளை நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தேவைகள் நிறைவேறும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விவேக வேண்டும். இப்படி ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்க நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை திங்கட்கிழமை நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேச ராசி. குடும்பத்தினரை அனுசரித்து செல்லணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த அலைச்சல் உண்டாகும். கலைப்பொருட்களில் சில விரயம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உற்பத்தி சார்ந்த தொழில மேன்மை உண்டாகும். அரசாங்கத்தால் அனுகூலம் ஏற்படும். நாளை நாள் அனுகூலம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா எண்ணியதை முடிக்க முடியும். புதை துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். வாக்குறுதி அளிக்கிறதுல கவனம் வேண்டும். சமூக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். கூட்டாளிகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். மனதளவில் இருந்து வந்த கவலை நீங்கும். உங்களுக்கு வெற்றி நேர்ந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. எதிர்காலம் தொடர்பான சிந்தனை மேம்படும். பேச்சுக்களை கனிவு வேண்டும். குடும்பத்தாருடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் வெளியில் விட்டு கொடுத்து செல்லும். உயர் அதிகாரிகளோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாமதம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். விலகியிருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் நிலவும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பம் நீங்கும். துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு மறையும். சுபகாரிய முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். புகழ் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. சஞ்சலமான சிந்தனைகளால் வீண் விரயம் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். மணிப்புரியக்கூடிய இடத்துல சாதகமான சூழல் ஏற்படும். நண்பர்கள் வெளியில விட்டு கொடுத்து செல்லும். திடீர் பயணங்கள் மூலம் அலைச்சல் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுப்போடு செயல்படணும். மகிழ்ச்சி நிறைந்த நாள் தான். நெக்ஸ்ட் கன்னிராசி. குடும்ப பிரச்சனைகள் அகலும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். மனதில் சேமிப்பு சார்ந்த சிந்தனை மேம்படும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான எண்ணம் உண்டாகும். நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்யணும். பாராட்டு நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக துலா ராசி. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வெளியூர் பயண வாய்ப்பு கைகூடும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நிதான வேண்டும். உயர் அதிகாரிகளுடைய சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். வியாபாரிகள் கூட்டாளி இடத்துல அனுசரித்து செல்லும். மேன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. எதிலும் படபடப்பின்றி செயல்படணும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். இறை வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். கடன் சார்ந்த சில உதவி கிடைக்கும். நாளை நாள் ஆர்வத்தோடு எல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக மகர ராசி. உடனிருப்பவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். சிந்தித்து நாளை நாள் செயல்படணும். அதன் மூலம் நாளை நாள் எல்லா பகைமையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவிர்க்க முடியும். அதே போல் வீண் விவாதங்களை தவிர்க்கிறது மன அமைதியை ஏற்படுத்தும். உத்தியோக பணிமாற்றம் தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். தேர்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சலுக்கு ஏற்ப அனுகூலம் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். உயர்கல்வியில் கவனம் வேண்டும். கலை சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். ஆரோக்கிய சார்ந்த உத்தியோகத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விழிப்புணர்வோடு இருக்கணும். அனுசரித்து நடந்து கொள்ளணும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. எதிலும் துடிப்போடு செயல்படணும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். இலக்கிய பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். தனவரவு திருப்தி தரும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. முயற்சி மேம்படக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.